Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மஸ்க் மெலன் வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்மூத்தி எப்படி ரெடி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மஸ்க் மெலனில், அதாவது முலாம் பழம், கிர்னி பழம்னு கூட சொல்லுவாங்க. இதில் வந்து விட்டமின் ஏ, சி வந்து அதிகமாக இருக்கிறனால கண்ணுக்காகட்டும், ஹேருக்காகட்டும், ஸ்கின்னுக்காகட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நேச்சுரலான பாடி கூலிங் ரெசிபியும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரோ எதுவும் சேர்க்காம நம்ம ஹெல்த்தியாக பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரே ஒரு முலாம் பழம் நம்ம வந்து எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் நம்ம மாற்றிட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தண்ணி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். நம்ம ஸ்பூனில் எடுத்தோம் அப்படின்னாலே ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதில் வந்து ரெண்டு விதமான மஸ்க் மெலன் இருக்குது. ஒன்று வந்து ஒயிட் கலரில் இருக்கும், இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேசான ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். நம்மளுக்கு இது நேச்சுரலாக நம்ம அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நம்ம இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடித்தோம் அப்படின்னா தான் நல்ல ஒரு டேஸ்ட்டோடு இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி நம்ம இந்த ஃப்ளஷை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போது நான் இன்னொன்று மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம அந்த ஸ்மூத்தி பண்ணிவிட்டு எடையடையாக இது வந்து இருக்கும்போது கடித்து சாப்பிட நல்லா இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி சின்ன சைஸுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து கத்தி வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது ஒரே சைஸுக்கு பார்க்க வந்து அழகாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் மாற்றி வச்சுட்டு ஒரு பவுலில் சரியாக 3/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து போட்டு இதை நல்லா வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஜவ்வரிசி ஊறி கிடச்சிருச்சு அப்படின்னா சீக்கிரமாக வெந்து கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இது வந்து ஒரு 1 ஹவருக்கு நல்லா வந்து அப்படியே ஊறட்டும். இப்போது இன்னொரு பவுலில் சரியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கணும். கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 கப்பு போல் பால் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம தனியாக மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நம்ம பாலில் சேர்த்து கிளறும் போது நல்லா கட்டிப்படாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்குது. இப்போது இந்த அளவுக்கு நல்ல கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போது இதை மாற்றி வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து சரியாக 1/2 லிட்டர் அளவுக்கு நம்ம பால் சேர்க்கணும். இப்போ பால் சேர்த்துட்டு பால் வந்து கொஞ்சம் கொதிச்சு வர டைமில் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து சரியாக 3/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன். இது வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம மஸ்க் மெலன் ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இந்த பாலை நம்ம சேர்ப்போம். அப்போ எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு இனிப்பு தேவைப்படும். நம்ம வந்து பாலுக்கு கணக்கு பண்ணி நீங்கள் இனிப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது சேர்க்கும்போது இனிப்பு வந்து கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எந்த ஒரு கூலிங்கான ரெசிபி எடுத்து சாப்பிட்டாலும் இனிப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இந்த சுகரும் போட்டு இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சு அந்த கஸ்டர்ட் பவுடரையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி கொடுங்க. அப்போ கட்டி எதுவும் தட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இமீடியட்டாக இன்னொரு பவுலை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துடலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா வந்து கூலிங் ஆகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம அரைச்ச அந்த முலாம்பழ பேஸ்ட்டை இது கூட சேர்க்கணும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து நம்ம எடுக்க போகிறோம். இப்போது ஜவ்வரிசி ஊற வச்சு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம கை வச்சு லேசாக இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோம் அப்படின்னாலே நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போது நம்ம இதை வந்து வேக வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து லேசாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம உள்ள ஜவ்வரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வந்துருச்சு அப்படின்னாலே நல்லா வந்து வெந்துடும். நீங்கள் உடனடியாக இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு வடிகட்டியில் வடிச்சிட்டு கொஞ்சமாக கூலிங் வாட்டர் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ நான் அதை மாற்றி வச்சுட்டேன். நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள், நம்ம வெளியே எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த முலாம்பழம், அதை அப்படியே அந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக நான் வந்து பாதாம் பிசின் சேர்த்துருக்கேன். இது வந்து நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். பாதாம் பிசின் நீங்கள் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சுருங்க. அப்போ தான் இது நல்லா வந்து ஊறி கிடைக்கும். இந்த பாதாம் பிசினில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. உடம்பு மஸ்ட்டு வந்து கூலிங்காக வைக்கிறதுக்காக. ஸோ கண்டிப்பாக இதை வந்து நம்ம சேர்க்கறதுனால இன்னும் நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம வந்து ஜவ்வரிசி வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஜவ்வரிசி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா மட்டும் நீங்கள் இதை சேர்த்தா போதும். ஜவ்வரிசி சேர்க்காமலே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த கிர்னி பழம், அதையும் இதுக்குள்ளே போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பவுலில் இருந்தனால நான் கொஞ்சத்தை இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போது நம்ம கொஞ்சம் மட்டும் போட்டு இந்த மாதிரி கூலிங்காக உடனேவே சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும். குழந்தைங்கெல்லாம் நல்ல வெயிலில் விளையாண்டுட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் எனர்ஜியாக செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கும் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா விரும்பி கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.